Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் முதல்ல பார்க்குறது வந்து செம்பருத்தி. நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல எல்லா வேலையும் முடிச்சுட்டு மெதுவாக பொறுமையாக சாப்பிட்டுட்டு வந்து பொறுமையாக பாருங்கள். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எல்லாருக்கும் ஒரு குட் மார்னிங். பார்த்திங்கன்னா முதல்ல செம்பருத்தி தான் பார்த்துருக்கோம். செம்பருத்தி பூ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிறைய பனி பெஞ்சிட்டு இருந்தது. இப்போது வந்து தைப்பட்டத்துக்கு நாங்கள் வந்து விதைகள் போட இப்போ நாங்கள் விதைக்காமலே வந்து நிறைய நம்மளுக்கு செடிகள் வந்தாச்சு. அந்த செடிகளை இப்போ வந்து தொட்டியில் எடுத்து வைக்கலாம்னு தொட்டிகள் ரெடி பண்ணி அது பண்ணிகிட்ருக்குறோம். நிறைய இல்லைங்க, இப்போ ஒரு மூணு தான் நம்மளுக்கு காலியாக இருக்குது. அந்த மூணு இதுலேயும் நம்ம வந்து செடி எடுத்து வைக்க போகிறோம். அதில் வந்து முதல்ல பார்த்திங்கன்னா இந்த பாட்டு இந்த பாட்டில் முதல்ல ஒரு ரெண்டு ஹோல்ஸ் தான் இருந்தது. ஸோ அந்த ஹோல்ஸ் வந்து அதிகமாக நான் போட்டுக்கிட்டேன். நிறைய ஹோல்ஸ், எவ்வளோ ஹோல்ஸ் போட முடியுமோ உங்களுக்கு அந்த தொட்டியில் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸுக்கு போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் கல் முதல்ல போட்டுக்கோங்க. கல் போட்டுட்டு மண் போட்டு அப்புறமா வைங்க. ஏன்னா நம்ம வந்து கல் போடாமல் மண் மட்டும் போட்டோம்னா அந்த மண் வெளியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஏதாவது மண் வந்து அப்படியே போய் சேர்ந்துக்கிட்டு தண்ணி வெளியே வ விடாமல் வச்சுக்கும். அதனால் முதல்ல கல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நடு நடுவே வந்து இது வந்து காஞ்சி போன சாணம், காஞ்சது தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த சாணத்தையும் போட்டுக்கிறேன் நான். தேங்காய் நார் இருந்தால் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஃபுல்லாக நிரப்பிக்கங்க. மண்ணை நிரப்பிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் செடி எடுத்து நடுங்க. எந்த செடியாக இருந்தாலும் இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு வேர் பிடிச்சி போகிறதுக்கு அந்த சாணம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நார் உதவியாக இருக்கும். இப்போ இந்த சேப்பங்கிழங்கு செடி வந்து நம்மளுக்கு காஞ்சாச்சு. ஸோ அதில் இருந்து நம்ம கிழங்கு வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். கிழங்கு எடுத்துகிட்டு இதில் நான் என்ன வைக்க போகிறேன்னா தக்காளி செடி வைக்க போகிறேங்க. தக்காளி செடியும் நான் வந்து எதுவும் போடலை. சும்மா நம்ம சமைக்கிறதில் க வேஸ்ட்டானது கட் பண்ணது தூக்கி போட்டதில் நம்மளுக்கு இந்த தடவை நிறைய தக்காளி வந்து முளைச்சிருக்குது. ஸோ அதையும் எடுத்து வைக்க போகிறேன். ஆனால் இப்போ வந்து இதில் ஒரு ரெண்டு மூணு தான் வைக்க முடியும், அப்புறம் பார்க்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட சங்குப்பூ செடி நான் நம்மளுக்கு பெருசாக கூட வளரலைங்க, ரொம்ப கொடி போகவும் இல்லை, சின்னதாகவே தான் இருக்கிறாங்க கொடி. அந்த கொடியிலேயே பார்த்திங்கன்னா தினமும் நம்மளுக்கு ஒன்று ரெண்டாவது பூ வந்துடுறாங்க. இன்றைக்கி ஒரு ஆறு பூ இருக்கிறாங்க. அந்த பூவை பறிச்சுக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துட்டுருக்குறாங்க எல்லாருமே. பூக்கள் வந்து பறித்து நான் தினமுமே எடுத்து நான் வந்து சாமி படத்துக்கு வச்சுருவேன். இன்றைக்கி வந்து பறித்தாச்சு, பறித்து சாமி படத்துக்கு வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் கிடச்சிது. அதில் வந்து சேப்பங்கிழங்கு போன தடவை விட இந்த தடவை கம்மி தான். ஆனால் வந்து நடுவில் உள்ள கிழங்கு மட்டும் நல்லா பெருசாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சாமந்தி, பிங்க் கலர் சாமந்தி, சின்ன தொட்டியில் வளர்கிற சாமந்தி தான் நிறைய வச்சுருக்குது. அப்புறம் அவரை இந்த பூக்கள்லையும் பார்த்திங்கன்னா அவரை காய் வந்து பிஞ்சு எப்படி பிடிச்சிருக்குது பாருங்களேன், சூப்பராக வந்திருக்குது. அதே செடியிலே கீழே பார்த்திங்கன்னா போன வீடியோவிலே காமிச்சேன், கொத்தாக வந்து அப்படியே நம்மளுக்கு அவரைக்காய் வந்திருக்குது பாருங்களேன். எவ்வளோ அழகாக அவரைக்காய் கொத்தாக போட்டிருக்குறாங்கன்னு வச்ச உரத்துக்கு சூப்பராக வந்திருக்குறாங்க காய். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் எல்லா செடியுமே சூப்பராக நிற்கிறாங்க, அழகாக நிற்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சோளம், இந்த சோளத்தில் மட்டும் வந்து எறும்பு வராமல் இருந்ததுங்க. இப்போ வந்து இதுலேயும் வந்தாச்சு. வந்து பூச்சிகள் வர ஆரம்பிச்சிடுச்சு. நான் இன்னும் பூச்சி மருந்து அடிக்கவே இல்லை, எதுக்குமே நேரமே கிடைக்கிறதில்ல. ஸோ அப்படியே இருக்குது, வர்ற வரைக்கும் வரட்டும் அப்படின்னு. சாமந்தி பூ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்ததை விட இந்த தடவை சூப்பராக வந்துட்டுருக்குறாங்க.
சூப்பராக நமக்கு நிறையாவே வந்து சாமந்தி பூ கொடுத்துருக்குறாங்க. இந்த தடவை போன தடவை விட இந்த தடவை நம்மளுக்கு சாமந்தி பூ நான் நிறைய பறிச்சிட்டேன்.
நிறைய சாமந்தி பூ பறிச்சாச்சு. இப்போவும் நம்மளுக்கு நிறைய மொட்டுக்கள் இருக்குது, பூக்களும் இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக பூ பூ பூக்கள் பூத்துக்கிட்டு கொண்டே இருக்கிறாங்க. அப்புறம் அவரை காஞ்சிட்ட மாதிரி இருந்தாலும் மறுபடியும் துளுத்து அவ்வளோ அழகாக வெள்ளை வெள்ளையர்னு எப்படி பூக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். மொட்டுக்கள் இந்த அவரை செடியில் மொட்டு தான் இருக்குது, பூக்கள் இன்னும் வரலை. இதில் வந்து எதுவுமே இன்னும் வரலை, ஆனால் துளிர் வந்திருக்குது. இதில் ஒரு அவரைக்காய் இருக்குதுங்க, அதையும் பறிச்சுக்கிறேன். பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து துளிர் வராங்க, இப்போ தான் புது துளிர். அப்புறம் வந்து இதில் ஒரு ரெண்டு மூணு செடி நிற்கிறாங்க. இது வந்து ரோஸ் மல்லி கட் பண்ணி போடுறத வெளியே போட மனசு இல்லாமல் எடுத்து அப்படியே சொருவி விட்டது. பார்த்திங்கன்னா மூணு கிளை மூணுமே வந்து அவ்வளோ அழகாக துளிர் வந்துட்டுருக்குது. செர்பரா செடியும் நல்லா பெருசாக வந்துருக்குது துளிர்த்து. அப்புறம் அப்படியே புதினா ஒரு ரெண்டு துளிர்த்துருக்குறாங்க, அதுலேயும் வந்து அந்த துளிரும் பறிச்சாச்சு புதினா பிரியாணிக்காக. அப்படியே ஒரு மணத்தக்காளியும் இருக்கிறாங்க. இந்த அவரையில் இன்னும் துளிர் வரலை, புது துளிர் வரலை. நல்லா பழசாக அப்படியே காயிற மாதிரி இருக்கிறாங்க. புதினா இதில் வந்து நல்லா பெரிய பெரிய இதெல்லாம் வந்திருந்தது எல்லாத்தையும் பறிச்சாச்சு பிரியாணிக்காக. அப்புறம் அன்னாச்சி பழம் சூப்பராக வராங்க பாருங்கள் துளிர். அப்படியே அந்த இதலே வந்து நம்மளுக்கு வந்து பெருசாக வருது, உங்களுக்கே பார்க்குறதுக்கு தெரியும். கலர் சேஞ்சாக காமிக்குது பாருங்கள். அப்புறம் இந்த க்ரோ பேக்கில் இந்த செடியை எடுத்து வச்சிட்டேங்க. இது வந்து மஞ்சள் செடி இருந்தது, அது காலியாக இருந்தது மஞ்சள் பிடுங்கினதுக்கப்புறம் பொங்கலுக்கு பிடுங்கிட்டேன் இல்லையா. அப்புறம் வந்து இதில் ஒரு மூணு பெரிய தக்காளி செடி இருந்ததை எடுத்து நம்ம வந்து சேப்பங்கிழங்கு எடுத்து அந்த க்ரோ பேக்கில் வச்சாச்சு. இந்த சோளம் தான் எப்படின்னு தெரியல, ஒன்று பிச்சு பார்க்கலான் இருக்கிறேன். ஒரு ரெண்டு செடி வந்து சின்னதாக இருந்தது, இன்னும் நம்மளுக்கு வளரல, அப்படியே நிற்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது பூசணி விதை. நான் வேண்டாம், அது வந்து பூசணி விதை வந்து பெருசாக தெரியாத இருந்தது, அதனால் சும்மா தூக்கி போட்டேன். ஆனால் அவ்வளோவுமே முளைச்சிடுச்சிங்க. ஒன்று ரெண்டு எடுத்துட்டு மீதியெல்லாம் எடுத்துட வேண்டியது தான். ரோஸு நல்லாவே துளிர் வந்திருக்காங்க. எல்லோ கலர் சர்பரா சுட்டுட்டு வந்து போட்ட விதை சூப்பராக வந்தாங்க, நிறையா வந்தாங்க. ஆனால் நாலு செடி தான் நிற்கிறாங்க, ரெண்டு செடி நல்லா பெருசாக வந்து மொட்டுக்கள் வச்சாச்சு.
அப்புறம் இந்த சேப்பங்கிழங்குல கிழங்கு இருக்கிறாங்க செடியில். ஆனால் செடி நல்லா இருக்கிறதுனால நான் அதை எடுக்கலை. ஸோ இன்னும் வளர்ந்ததுன்னா நம்மளுக்கு வந்து நிறையா கிழங்கு கிடைக்கும்னு. இதில் வந்து வச்சாச்சு மூணு தக்காளி. அப்புறம் கட் பண்ணி விட்ட மல்லி நல்லா வராங்க. இதில் வந்து சாமந்தி பூ மறுபடியும் மொட்டு வர்ற மாதிரி தெரியுது. ஸோ இன்னும் ஒரு வாரம் விட்டு பார்க்கலாம்னு இதை கட் பண்ணாமல் விட்டாச்சுங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். Thank you for வாட்சிங். Tata, bye bye, see you.